ஓம் ஐநூற்றி நங்கையே போற்றி போற்றி. அம்மா, உன்னையே நம்பி நான் வாழ்ந்து வருகிறேன். எல்லாம் நீ இருக்கிற தைரியத்துல என்னமோ தெரியலம்மா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு. மாடி நங்க, உன்னோட பாதத்தை சரணடைஞ்சிட்டேன், எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவளோட முகத்தை பார்த்தா சிரிச்ச முகமா, நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு துணையா. உன் மனசுல ஆயிரம் கவலை இருந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன் என்று ஆறுதல் சொல்வா பாருங்க. உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிடுங்க. அவளை கல்லா பார்த்தா அவ கல்லாவே இருந்துடுவா. அவளை அம்மாவா பார்த்தா நாம பசிக்குதுன்னு சொல்லவே வேண்டாங்க, அவளே நமக்கு துணையா வருவா வாழ்க்கை முழுவதும். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா யாருக்கிட்டையும் ஆறுதல் மட்டும் தேடி போகாதீங்க. அவங்க நம்ம முன்னாடி கவலைப்படுற மாதிரி பேசுவாங்க, அதுக்கப்புறம் அவளுக்கு இது தேவைதான் என்று அதை கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் சொல்வதை விட நம்ம அம்மா நங்கை கிட்ட சொன்னா அவ நமக்கு நிச்சயமா வழிகாட்டுவாங்க. அவளை நினைச்சா போதும் முன்னாடி வந்து நிப்பாங்க. ஓம் ஐநூற்றி நங்கையே போற்றி போற்றி.